மழை வெள்ள பாதிப்புக்கு உள்ளான எட்டு மாவட்டங்களில் இதுவரை ஒன்பது புள்ளி ஒன்று ஏழு லட்சம் குழந்தைகளுக்கு தட்டம்மை ரூபெல்லா தடுப்பூசி செலுத்தப்பட்டுள்ளதாக பொது சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. தமிழக காவல்துறையில் பத்தொன்பது I P S அதிகாரிகளுக்கு பதவி உயர்வு வழங்கி தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பாக ஆயிரத்து ஐநூறு ரூபாயும் முழு கரும்பும் வழங்க வேண்டும் என்று தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி கே வாசன் வலியுறுத்தியுள்ளார். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் ஒருங்கிணைந்த பொறியாளர் பணிக்கான எழுத்துத் தேர்வு வரும் ஜனவரி ஆறு மற்றும் ஏழு ஆகிய நாட்களில் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆதித்யா எல் ஒன் செயற்கைக்கோள் ஜனவரி ஆறாம் தேதி எல் ஒன் புள்ளியை அடைந்து சூரியனின் புறவெளி தொடர்பான ஆய்வு நடவடிக்கைகளை தொடங்கும் என்று இஸ்ரோ தலைவர் சோம்நாத் தெரிவித்துள்ளார். நாகை மாவட்டம் வேதாரண்யம் அருகே உபகுப்தர் எனப்படும் புத்தரின் சீடர் சிலையுடன் மியான்மர் நாட்டு தெப்பம் ஒன்று கரை ஒதுங்கியுள்ளது. பாஜக கூட்டணியில் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம், அமமுக பொதுச் செயலாளர் டி டி வி தினகரன் ஆகியோர் இணைந்து போட்டியிட விருப்பம் தெரிவித்துள்ளதாகவும் பாஜக தலைமை இன்னமும் எந்த முடிவும் எடுக்காமல் உள்ளதாகவும், இந்த சூழ்நிலையில் பாரதிதாசன் பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழா உட்பட பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்காக பிரதமர் மோடி இன்று தமிழகம் வருகை தந்துள்ள நிலையில் பல்வேறு அரசியல் நகர்வுகள் நடக்கும் என்று அரசியல் நோக்கர்கள் கருதுகின்றனர். நெல் உற்பத்தி குறைவு மற்றும் ஏற்றுமதி அதிகரிப்பு காரணமாக அரிசி விலை திடீரென உயர்ந்து வருவது பொதுமக்களிடம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஆசிரியர் பணி நியமனம் குறித்த போட்டித் தேர்வுகளுக்கான உத்தேச வருடாந்திர கால அட்டவணையை வெளியிட டி ஆர் பி காலதாமதம் செய்து வருகிறது. பள்ளிக் கல்வித்துறையில் பதிமூன்றாயிரம் ஆசிரியர் பணியிடங்களும் உயர்கல்வித்துறையில் ஆறாயிரத்திற்கும் மேற்பட்ட உதவி பேராசிரியர் பணியிடங்களும் காலியாக உள்ளன. இவற்றை நிரப்ப அரசு இன்னும் உரிய முடிவெடுக்காததால் தேர்வு அட்டவணை தாமதமாகியுள்ளதாக ஆசிரியர் தேர்வு வாரியமான டி ஆர் பி அதிகாரிகள் கூறுகின்றனர். இது குறித்து பட்டதாரிகள் கூறும்போது, டி ஆர் பி சார்பில் போட்டித் தேர்வுகள் எப்போது நடத்தப்படும், எந்தெந்த பதவிக்கு காலியிடங்கள் நிரப்பப்படும் என முன்கூட்டியே அறிவித்தால் அந்த தேர்வுகளுக்கு தயாராக முடியும். எனவே வருடாந்திர அட்டவணையை விரைந்து வெளியிட வேண்டும் என்றும் கூறியுள்ளனர்.
அரபிக்கடலின் தென்கிழக்கு மற்றும் அதை ஒட்டிய பகுதிகளில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு பகுதி வடமேற்கு திசையில் நகர்ந்துள்ளது. இது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக இன்று வலுப்பெற்று அதே இடத்தில் நிலவும். இதனால் லட்சத்தீவு, அரபிக்கடலின் தென்கிழக்கு மற்றும் அதை ஒட்டிய தென்மேற்கு பகுதி, மத்திய கிழக்கு பகுதி ஆகியவற்றில் மணிக்கு ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் சூறாவளி காற்று வீசக்கூடும். இந்த பகுதிகளுக்கு நாளை மறுநாள் வரை மீனவர்கள் செல்ல வேண்டாம் என்று வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. ஆன்மீகம் அதிகமானால் குற்றம் குறையும், வீடுகளில் அமைதி ஏற்படும் என்று சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு முன்னாள் ஐஜி பொன்மாணிக்கவேல் கூறியுள்ளார். வெள்ள நிவாரண நிதி ஒதுக்குவதில் தமிழகத்தின் மீது கொண்டுள்ள வஞ்சகப் போக்கை மத்திய அரசு கைவிட்டு வெள்ள பாதிப்புகளுக்கு தமிழக அரசு கோரியுள்ள இருபத்தி ஓராயிரம் கோடி ரூபாய் நிதியை உடனே வழங்க வேண்டும். இந்த கோரிக்கையை வலியுறுத்தி சென்னை சாஸ்திரி பவன் முன் நடக்கும் முற்றுகை போராட்டத்திற்கு அனைத்து தரப்பு மக்களும் ஆதரவு அளிக்க வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மாநில செயலர் பாலகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். மின் வாரியத்தில் களப்பணியாளர்கள், மின் கணக்கீட்டாளர்கள் உள்ளிட்ட பணிகளுக்கு நிரந்தரமாக நியமிக்காமல் தனியார் ஒப்பந்ததாரர்கள் வாயிலாக குத்தகை முறையில் ஊழியர்களை நியமிக்க தமிழக அரசு முடிவு செய்துள்ளதாக வரும் செய்திகள் அதிர்ச்சி அளிக்கின்றன என்று பாமக தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். இலங்கையில் தோட்ட வேலைக்கு சென்ற மலையக மக்களின் இருநூறு ஆண்டு கால வரலாற்று சுவடுகளை எடுத்துக்காட்டும் வகையிலும் அவர்களின் உழைப்பை அங்கீகரிக்கும் வகையிலும் நினைவு தபால் தலையை பாஜக மாநில தலைவர் annamalai ஏற்பாட்டில் டெல்லியில் பாஜக தலைவர் ஜே பி நட்டா வெளியிட்டதற்காக இலங்கை தமிழர்கள் மட்டுமல்ல உலகத் தமிழர்களும் பிரதமர் மோடியை போற்றி வரவேற்கின்றனர் என்று தமிழக பாஜக பொதுச் செயலாளர் ஏ பி முருகானந்தம் அறிக்கை வெளியிட்டுள்ளார். மணிப்பூரில் புத்தாண்டு கொண்டாட்டத்தில் ஏற்பட்ட மோதல் கலவரமாக வெடித்ததில் நான்கு பேர் உயிரிழந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமாரின் அசையும் அசையா சொத்துக்களின் மதிப்பை விட துணை முதலமைச்சர் தேஜஸ்வி யாதவின் அசையும் அசையா சொத்துக்களின் மதிப்பு மூன்று மடங்கு அதிகரித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஸ்ரீராமர் கோவிலை மையப்படுத்தி நாட்டின் தலைசிறந்த ஆன்மீக சுற்றுலா நகரமாக அயோத்தியை மாற்ற அங்கு பல்வேறு உள்கட்டமைப்பு மேம்பாட்டு பணிகளை உத்தரப்பிரதேச மாநில அரசு மற்றும் மத்திய அரசு இணைந்து மேற்கொண்டு வருகிறது. மக்களவைத் தேர்தல் குறித்து காங்கிரஸ் மேலிட தலைவர்களுடன் விவாதிப்பதற்காக கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா, துணை முதலமைச்சர் டி கே சிவக்குமார் உள்ளிட்டோர் ஜனவரி நான்காம் தேதி டெல்லி செல்ல உள்ளனர். நிகழாண்டிற்குள் நாட்டின் அனைத்து கிராமங்களிலும் உள்ள வீடுகளுக்கு குடிநீர் இணைப்பு வழங்க மத்திய அரசு இலக்கு நிர்ணயித்துள்ளது. இதற்காக மத்திய அரசு சார்பில் மாநிலங்களுடன் இணைந்து ஒவ்வொரு வீட்டிலும் குடிநீர் என்ற திட்டம் செயல்படுத்தப்படுகிறது.